ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். வந்து உப்பு சீடை செய்யலான்ட்டு இந்த பவுலில் வந்து பச்சரிசி மாவு வந்து சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வறுத்துக்கலாம். கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். எல்லோரும் வீட்லேயும் பலகாரம்லாம் சாப்பிட்ருப்பீங்க. கிருஷ்ணருக்கு படைச்சிட்டு எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. குழந்தைங்க எல்லோரும் ஒரே ஜாலியாக சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு இந்த ஹாலிடேவை வந்து செலிப்ரேஷன் பண்ணியிருப்பீங்க எல்லோரும். இதை வந்து நல்லா வறுத்து வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து அரிசி மாவு வறுத்து எடுத்துட்டேன். உளுந்து வந்து வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து அந்த வறுத்து வச்சுருக்கிற பச்சரிசி மாவு உளுந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் ஒன்றா போட்டு தேங்காயும் உளுந்தையும் ஒன்றாவே அரைச்சிட்டு நான் பவுட்ராக உங்களுக்கு வந்து அப்படியே போடுறதுன்னா போட்டுக்கோங்க. இது கூட எள், சீரகம், வெள்ளை எள், உங்களுக்கு தேவைக்கு ஏற்றாப்புல சால்ட் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அது கூட நான் வீட்டிலையே எடுத்து வச்ச வெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெண்ணெய் போட்டுக்கிறோம்ல, நல்லா இருக்குது. கிருஷ்ணருக்கு பிடிச்ச வெண்ணெய், வெண்ணெய் பிரியர் தான் அவர். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எப்படி ஒட்டாமல் வருது பாருங்கள் கையில். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 20 நிமிஷமாவது இந்த மாவு அப்படியே ஊறட்டு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா உருண்டை பிடிச்சி எண்ணெயில் போடலாம். அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் வச்சுட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இவங்களை உருட்டி வச்சுருக்கிறோம்ல குட்டி குட்டி பவுல்ஸு, இவங்களெல்லாம் அழகாக எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து கம்மி பண்ணிக்கலாம்.
ரொம்ப நேரம் விடாமல் இப்படி திருப்பி திருப்பி விட்டுட்டே இருந்து எடுத்துடணும். செவக்கவும். பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படியே டவு டவுன்னு சத்தம் கேட்குது பாரு அழகா. பாருங்க இப்படி வந்து ஃபுல்லாக நுரைய இறங்கிடுச்சு பார்த்தீங்களா? சிம்மிலையே விட்டு நல்லா இப்படி வெந்து வந்துடணும். பார்த்தீங்கன்னா செவக்க வந்திருக்குது பாரு அழகா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி விட்டு எடுத்துக்கணும். இப்போ வந்து இதை நாம் வந்து எடுத்துடலாம். எப்படி கடகடன்னு சத்தம் கேட்குது பாருங்க. சீடை ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான உப்பு சீடை. இந்த மாதிரி நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி கலகலான்னு சத்தம் வருது பாருங்கள். எப்படி மொட்டாட்டம் வந்திருக்கு பாருங்கள் வெடிக்காமல். எப்படி மொட்டாட்டம் அழகாக வெந்திருக்குது வெடிக்காமல். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.